நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது varagu dosa, paniyaram, அதுக்கப்புறம் ரோஸ்ட் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு ஏன்ஷியன்ட் ரெசிபீஸ்ன்னு கூட சொல்லலாம். நம்ம இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பணியாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் தோசை ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாவுலேயே நீங்கள் இட்லி இட்லி கூட பண்ணலாம். ஸோ ரொம்ப நல்லா வரும். இட்லி பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து தட்டை இட்லி பண்ணலாம். இப்போ வரகு அரிசி வந்து நம்ம ரெண்டு கப் எடுத்துக்கலாம். நம்ம தோட்டத்தில் விளைஞ்சதாக இருந்தால் ரொம்ப கழுவணும்னு அவசியம் இல்லை. ஸோ பேக்கெட்டில் கிடைக்கிறதுனால நம்ம கழுவிக்கிறது நல்லது. உளுந்து அரை கப்பு, ஜவ்வரிசி கால் கப், வெந்தயம், கடலைப்பருப்பு, தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிக்கலாம். ஸோ அப்போ தான் அதில் மாவு அழுக்கு இருந்ததுன்னா போயிடும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். இல்லை மூணு மணி நேரம் கூட நமக்கு போதுமானது. மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு தான் ஊற வச்சுருக்கோம். நம்ம அப்படியே அரைச்சிடலாம். கிரைண்டரோ மிக்சியோ எதில் வேணாலும் நீங்கள் அரைக்கலாம். நான் வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். நல்லா ஃப்ளஃபியாக பேட்டர் வர மாதிரி நீங்கள் அரைச்சிக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். ஸோ முதல்ல ரன்னியாக இருந்தாலும் ரெண்டாவது பேட்டர்லாம் நீங்கள் அரைச்சி கரெக்டாக ஊற்றிடலாம். கொஞ்சம் திக்காக உப்பு போட்டுட்டு நம்ம ஃபெர்மெண்டேஷனுக்கு விட்டுறணும். அதாவது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நம்ம இந்த புளிச்சதுனா மட்டும்தான் இந்த வரகு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு சாஃப்டாக வரும். எல்லாமே பணியாரமாக இருக்கட்டும், இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், எட்டு மணி நேரம் வச்சிடலாம். ஸோ பாருங்கள், நமக்கு பர்ஃபெக்டாக அந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா ஃபார்ம் ஆகிருக்கும். இந்த வரகு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது கூட. அதாவது ஒரு கால் வலியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வரகு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம தோசை ஊற்றுறோம். நீங்கள் தோசையாகவும் ஊற்றலாம், ஊத்தாப்பமாகவும் ஊற்றலாம், ரோஸ்ட்டாகவும் ஊற்றலாம். கரெக்டாக ஃபெர்மெண்டேஷன் ஆச்சுன்னா, அதாவது புளிச்சதுன்னா இந்த அளவுக்கு பபுள்ஸ் வரும் உங்களுக்கு. ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதுவும் கடலெண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றலாம், நல்லெண்ணெய் ஊற்றலாம், அது உங்களோட இஷ்டம். ஸோ பாருங்கள், நமக்கு பர்ஃபெக்டான அந்த தோசை ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் சின்ன சின்னதாக ஊற்றி மினி ஊத்தப்பம் ஊற்றலாம், சின்ன சின்னதாக ஊற்றி மினி இட்லி ஊற்றலாம். ஸோ அதில் கொஞ்சம் இட்லி பொடி போட்டிங்கன்னா அது வந்து ஒரு விதமான ஒரு வெரைட்டி ஆகிடும். ஸோ இந்த ஒரே பேட்டரை பயன்படுத்தி நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். ஸோ ரெண்டாவது தோசையை நம்ம ஊற்றிட்டோம். ஸோ மூடி வச்சு நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் எடுத்துடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஸோ தோசை பர்ஃபெக்டாக வரும். அதுக்காக தான் நான் ரெண்டு தடவை காமிச்சிருக்கேன். ஸோ இந்த கலர் வரும் ப்ரௌனாக, அதுக்காக தான் நம்ம கடலைப்பருப்பு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ்ட், நல்ல ஒரு கிறிஸ்பியான ரோஸ்ட் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் அயன் கடாய் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அயன் சத்து நமக்கு கிடைக்கும், இரும்பு சத்து. ஸோ பாருங்கள், இது அப்படியே நல்லா தின்னாக இருக்குது. நம்ம இதை வந்து சுருட்டிடலாம். மேலே கூட நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கலாம். நீங்கள் ரோஸ்ட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ பர்ஃபெக்டாக நமக்கெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம பணியாரம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, மிளகாய் சட்னி எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பணியாரத்துக்கு ஆயில் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா வந்து ப்ரௌன் ஆக வரைக்கும் இதை ரோஸ்ட் பண்ணோம். வேணால் முந்திரி, நிலக்கடலை கூட போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி, உங்களுக்கு தேவையான வெஜிடபிள் போட்டுக்கலாம். பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். ஸோ இதோட கூட நீங்கள் நிறுத்திட்டு வெங்காயத்தோட கூட தாளித்து கொட்டிடலாம். ஆனால் நான் கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். இதுக்காகனா இந்த கருவேப்பிலையில் வந்து அந்த ஃப்ளேவர் இன்க்ரீஸ் பண்ணு, பணியாரத்தோட டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும். இதுக்கே வந்து கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் கேப்சிகம், அப்புறம் கேரட் இதெல்லாமே வந்து வணக்கலாம். உங்கள்கிட்ட வந்து கார்ன் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் பாயில் பண்ணி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ இதெல்லாம் ரொம்ப வணக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் லைட்டாக வணக்கிட்டு நம்ம அப்படியே மாவில் போட போகிறோம். ஸோ கடைசியில் நீங்கள் வந்து எல்லா மாவும் நீங்கள் ஊற்றி முடிச்சிட்டிங்க, தோசைலாம் முடிஞ்சுது, இட்லி முடிஞ்சுது, மினி ஊத்தப்பெல்லாம் முடிஞ்சுது, உங்களுக்கு மாவு இருக்குது, கொஞ்சம் புளிச்சிருக்குன்னா இது மாதிரி தாளித்து கொட்டி போட்டுக்கலாம். இதுலேயே வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும்தான் ஆயில் ஊற்றுறோம், ரொம்ப கிடையாது. அதுவும் நான் அயன் கடாயில் தான் ஊற்றுறேன், அயன் பணியாரம் பேனில் தான். ஸோ பாருங்கள், இப்படி பேட்டர் ஊற்றிட்டு ரெண்டு பக்கம் ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணோம் அப்படின்னா பர்ஃபெக்டான நமக்கு varagu paniayaram ரெடி ஆகிடும். ஸோ குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா இது ஸ்நாக் பாக்ஸாகவும் கொடுத்துடலாம். அதுவும் இல்லாமல் ஈவினிங்கில் வந்தாங்கன்னா இது மாதிரி கொடுக்க செஞ்சு கொடுக்கலாம். இது ஆயில் குறைவு, எந்த ஃப்ரையுமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா steamd சேனலை பாருங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்கும், அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கேன். south indian foods dot இன்கிற வெப்சைட்டில் ஒரு seven to eight thousand recipes இருக்கும். நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே ட்ரெடிஷ்னல் ரெசிபீஸாக இருக்கட்டும், மாடர்ன் ரெசிபீஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.